ஃபைனலாக Viyana வந்து எஃப்ஜேவோட விஷயத்தில் வந்து ஒரு முற்றுப்புள்ளி வச்ச மாதிரி ஒரு விஷயத்தை வந்து கேமரா முன்னாடி வந்து ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்களுக்கு இன்னும் ட்ரெஸ் வரல அப்படிங்கிறது ஷாக்கிங்காக இருக்குது. ஸோ எஃப்ஜேவோட எப்போ இவங்க பேசி ஆரம்பித்து அந்த ஒரு லவ் கண்டென்ட் மாதிரி வந்து போச்சோ அப்போ இருந்தே வந்து அவங்க வீட்டில் வந்து ட்ரெஸ் அனுப்புறதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இப்போ வரையுமே அவங்கக்கிட்ட ட்ரெஸ் இல்லை. ஸோ இப்போது அவங்க கேமரா கிட்டே சொல்லிகிட்டு இருக்கும்போது எனக்கு ஜஸ்ட் இன்னும் ஒரு நாளுக்கு தான் ட்ரெஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டில் வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட்டு ஒரு சில முக்கியமான விஷயங்கள் வந்து அட்ரஸ் பண்ணாங்க. ஸோ நான் இந்த பிக் பாஸ் வீட்டில் இவ்வளோ நாள் வருவேன் அப்படிங்கிறதெல்லாம் நான் நினச்சி கூட பார்க்காத ஒரு விஷயம். ஸோ எனக்கு வந்து இது ஒரு ட்ரீம் மாதிரி, அந்த ஒரு ட்ரீமை வந்து நீங்கள் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி ஃபேன்ஸ்க்கு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி அவங்க அம்மாவுக்கு வந்து ஒரு மெசேஜ் வந்து சொன்னாங்க. ஸோ FJ விஷயத்தில் நீங்கள் நினைக்கிற மாதிரி எந்த ஒரு விஷயமும் வந்து கிடையாது. நான் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ நீங்கள் வந்து அதை ஜெய் தயவு செஞ்சு எதுவும் யோசிக்காதீங்க. அதே மாதிரி ஓட்டு போட்ட மக்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி என்னை இவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வந்ததுக்கு. ஸோ நீங்கள் உங்கள் எல்லாரையுமே வந்து நான் டிசப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத நான் ரியலைஸ் பண்ணிட்டேன். ஸோ கண்டிப்பாக வந்து இதுக்கு மேலே அந்த ஒரு தப்பை வந்து நான் பண்ண மாட்டேன். ஸோ உங்கள் எல்லார்ட்டையும் வந்து நான் சாரி கேட்டுக்கிறேன். எனக்கு ஒவ்வொருத்தருக்கும் வந்து இங்கே ஃபேன்ஸ் இருக்குதுன்னு சொல்லும் போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். எனக்கே ஃபேன்ஸ் இருக்காங்க அப்படின்னு ஒரு சில வீக்கில் வந்து நான் பார்க்கும்போது எனக்கே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதுக்கெல்லாம் நான் ரொம்ப ஏங்கியிருக்கேன். ஸோ அதனால் இதுக்கு மேலே உங்கள் யாரையுமே வந்து டிசப்பாயின்மெண்ட் பண்ண மாட்டேன். எல்லாத்தையும் ரியலைஸ் பண்ணி இப்போது நான் பேக் டு the game வந்து வரப்போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து Viyana வந்து ஒரு முடிவு எடுத்து இப்போ கேமரா கிட்டே வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த ஒரு சேஞ்சஸ் ஆதிரை வந்ததுலேருந்தே நல்லாவே வந்து தெரிஞ்சது. பெருசாக FJ கிட்டே வந்து அந்த ஒரு க்ளோஸ்னஸ் வந்து அவங்க காட்டல அதுக்கு முன்னாடி இருந்த மாதிரி. பட் இப்போது திரும்பவும் பழைய வியானாவாக நார்மலாக வந்து அவங்க பாயிண்ட்டு பயங்கரமாக அனலைஸ் பண்ணி எடுத்து வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்தாங்க அப்படின்னா அவங்க கேமுக்கு வந்து நல்லது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்படியே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.